இரண்டாவது பாரா த்ரோபால் அசோசியேஷனுடைய சாம்பியன்ஷிப் வந்து வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி டிகேஎஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் நடக்க இருக்கிறது. இதற்கான நம்ம இந்த போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஜோன் கிளிப் அப்படிங்கிறவங்க வந்து இது ம- கம்போடியாவிலிருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அது போக இதில் வந்து நம்மளுடைய நேஷனல் பிரசிடென்ட் டாக்டர் ஆல்பர்ட் பிரேம்குமார், இதோட சப்போர்ட்டிவாக நிறையா இருக்க கொடுங்க சந்தோஷி அவங்கெல்லாம் வந்து இதில் நாங்கள் இப்போ இதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இதோட இன்விடேஷனை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பேராத்ரோபால் பீப்புள் எல்லாருமே வந்து இதில் கலந்துக்கிறாங்க, யார் பெண்கள் ஆண்கள் எல்லாருமே. அது இல்லாமல் இந்த தடவை தான் ஆஹ், காது கேளாதவர்களுக்கான ஃபஸ்ட்டு டைம் காம்படிஷன் நடக்குது. அவர்கள் வந்து ம நார்மலாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு ஒரு பெரிய டஃப் கொடுக்குற அளவுக்கு நிறைய இன்வால்வ்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் இருந்து செலக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வரக்கூடிய ஆஹ், அடுத்த நேஷனல் லெவலில் போட்டிகளில் ஈடுபடுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமாம்மா, வணக்கம். இது இரண்டாவது அஹ், தமிழ்நாடு பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் மற்றும் முதல் பாரா த்ரோபால் சாம் டெஃப் த்ரோபால் சாம்பியன்ஷிப் டிகேஎஸ் பள்ளியில் ரெண்டாம் தேதி நடக்குதுங்க. இது வந்து டாக்டர் அருட்செல்வர் டாக்டர் என் மகாலிங்கம் ரோலிங் ட்ராஃபி தரோம். ஏன் அவர் தரோம், ஏன் இந்த இடம் வந்து காந்தி ஜெயந்தியில் வச்சுருக்கோன்னா, அவர் அந்த நாளில் வந்து இறந்தார். அருட்செல்வர் வந்து ஒரு காந்தியவாதி. அவர் வந்து கரெக்டாக அந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இறந்தது. எங்களுக்கு நான் குமரகுருவில் எங்களெல்லாம் பேரா ஸ்போர்ட்ஸில் வந்து அவர் தான் எங்களை வளர்த்து கொண்டாந்தார். ஆஹ் குமரகுரு காலேஜ் பெரும் பங்கு ஆஹ் நம்மளுடைய கோவை மாவட்டத்தினுடைய பேரா ஸ்போர்ட்ஸ் அவங்களுடைய பங்கு வந்து, அதனால் அவருடைய நினைவாக வந்து இதை நம்ம வ- வருடம் வருடம் வச்சுட்ருக்கோம். இதுக்கு வந்து டாக்டர் சரண் அவர் தலைவராக ரெண்டு வருஷமாக பொறுப்பேற்று இ- இதை நடத்திட்டு வர்றார் சக்ஸஸ்ஃபுல்லாக. மற்றும் இந்த இந்த போஸ்டர் வந்து ரிலீஸுக்கு கம்போடியாவிலிருந்து சோங்க்லிப் சாங் என்ற ஒரு அஃபிஷியல், இவங்க வந்து National Paralympic Committee of Cambodia அதோடைய அத்லட்டிக் ஹெட்டு மற்றும் N P C National Paralympic Committee of கம்போடியாவுடைய அஃபிஷியலும். இவங்க வந்து Asian Game, South Asian Game நடத்தக்கூடிய ஆஹ், ஒரு முக்கிய அதிகாரி. அவங்கக்கிட்ட நம்ம நிறைய காரியங்கள் கற்றுட்டு இருக்கோம். ஏன்னா இந்த கேம் வளர்றதுக்கு ஆசியா போட்டி அவங்க நடத்துறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த ஆசியா போட்டியில் ஒரு பன்னெண்டு அஹ், நாடுகள் கலந்து கொள்ளுது. அவங்கள இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம இன்வைட் பண்ணி இந்த நோட்டீஸ் ரிலீஸ் இன்னைக்கு பண்ணுறோம். இந்த நோட்டீஸ் வந்து ரிலீஸ் வந்து சோங்க்லிப் மூலியமாக பண்ணுறதுல நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகிறோம்.